இந்த சிறிகரி நான் இருக்கேன், உன் கஷ்டத்தை தீர்க்க.
முன்னாடி முன்னாடி
உனக்கு வந்த அபயம் என்ன இந்த தேவலோக இந்திரா? என்ன கூவி அழைச்சிருப்போ, நான் ஓடோடி வந்தேன். இந்த தேவலோக இந்திரா, நான் அவயத்தையே நான் காத்திடுவேன். இதோ ஹரிஹரி துணை உண்டு. அச்சுதா நந்தநந்தன கோபாலா கோயிந்தா நித்தி சூர்பா நீலமேனி மாயா, இந்திரனுடைய இடுக்கத்தை தீர்க்க வேண்டும் ஹரிஹரி என்று அழைத்தாய் அப்பா.
என்ன காரணமாக அழைத்தேன் தெரியுமா?
அமராவதி பொன்னுலோகம் தெய்வலோகத்தை ஆண்டு கொண்டு இருக்க
அஞ்சே முக்கால் ஆக போகுது.
ஆமா,
இப்படி உனக்கு வந்த சஞ்சலம் என்ன?
என்ன தெரியுமா?
ம்
யாரோ நரகாசுரனா,
ஆஹா,
அப்படிப்பட்ட அசுராதிகள் கூட்டத்தோடு வந்து எங்களை எல்லாம் அடித்து சித்திரவதை செய்து நாட்டை விட்டு கடத்திட்டா சுவாமி.
யார் என்று கேட்டாயா?
கேட்டை நான் தான்டா நரகாசூரங்கிறான், ஒருத்தன் முருகாசூரங்கிறான், வாய்க்கு வந்தபடியெல்லாம் வளர்றான், என்னமோ புதைக்க போனாங்கிறான்,
என்ன சொன்னான்? ஓடுறாங்கடா,
ஏந்தபடி பேசுறோம்.
என்னென்னமோ பேசுறான் சாமி. அவன்கிட்ட நான் ஒன்றும் பண்ண முடியல.
பொம்பளைங்களை கூட்டிட்டு போய் ஏரியில ஓடுறாங்கடா.
ஏறிங்க ஓடுறாங்கிறான், அங்கதான் சொன்னேன்.
பிரமதேவனுக்கு இடர் வந்து நேர்ந்தது. அப்போ வேதங்கள் பறி போய்விட்டது.
ஆமா
மச்சமாக உருவம் கொண்டு அந்த சோபகுனை மடித்து வேதத்தை பிரம்மனிடத்திலே கொடுத்து பிரம்மதேவனுடைய இடுக்கத்தை தீர்த்து
ஆமா
அதன் பிறகு அமிர்தம் கடைந்தீர்கள். நரை திரை மூர்ப்பு பிணி அணுகாமல் இருக்க மந்திரமலை கொண்டு வந்து மத்தாக வைத்து ஈசன் கையிலே இருக்கும் சூலாயத்தை மத்துக்கோலாக வைத்து இரவிலே ஒளி வீசக்கூடிய சந்திரனை கொண்டு வந்து தூணாக நிறுத்தி சூரரெல்லாம் தலைபுறமும் அந்த தேவரெல்லாம் நம்ம வாழ்புறமா நின்று அமிர்தம் கடையும் போது அப்படியே அந்த மலை அப்படியே நெடுஞ்சுது.
ஆமா சாமி, கொஞ்சம் எப்படி
பாடி போடாத இருந்திருப்பாங்க. ஏய் முளை நெளியறதுக்கு
அதுலடி மலை கிரி.
ஏப்பா சொல்லுவாங்க பெரியவங்க, என்ன திரண்டு வரும்போது அது மாதிரி அமிர்தம் பிறக்கிற நேரத்துல எல்லாம் ஒரு இடமா சேர்ந்ததுனால இப்படி பூமியே ஒரு பக்கமா சாய ஆரம்பிச்சிருச்சு.
சட்டி உடஞ்ச கணக்கா. ஆ ஆமா ஆமா ஆமா, தனித்தனியா பிரிச்சு பாடி கட்டிருந்தா
பாடி எதுக்குடா லாரிக்கா கட்டுறாங்க?
அப்ப நான் ஆமையாக உருவம் கொண்டு அந்த மந்திரமலையை நான் முதுகிலே தாங்கினேன்.
ஆமா
தேவர்களுக்கு அமிர்தம் கிடைத்தது.
ஆமா,
அதன் பிறகு இந்த பூமியை கொண்டு போய் இரணியனுடைய தம்பி ஆக்கிதன் என்பவன் கொண்டு போய் நரகத்துல, நரகம்னா என்னடா, அதுக்குள்ள கோட்டை கட்டி அங்கே கொண்டு போய் பூமாதேவியை நிலைநிறுத்தி விட்டான்.
பிய்யி.
ஆஹா, இப்போ மாட்டுக்கு சாணம் பீத்தானே, அது அது மேல கிடந்துட்டு தீவனத்தை எடுத்து போட்டா சாப்பிடுமா?
ஆமா, சாப்பிடாது.
ஆனா அந்த சாணத்தை நாம எடுத்து எடுத்து ஊடு வலிக்கிறோம், தண்ணியில போட்டு மேலையெல்லாம் தெளிச்சுக்கிறோம், சுத்தம் பண்றோம், நமக்கு சுத்தமாகுது.
ஆமா, சுத்தம் பண்றோம்.
அது மாதிரி அந்த நரகத்தையே வாசனை செய்து அதோட ருசியா இருக்க புசிக்கக்கூடிய பன்றியா உருவம் மாறின நான்.
உனக்கு தான் எல்லாம் எதுவுமே இல்லை, அப்புறம் பண்ணியாவும் இருப்ப.
எனக்கு எதுவும் இல்லை, உனக்கு எல்லாம் இருக்குது, இவன் வேலையை பார்த்துக்கிட்டு போ, நான் போறேன் சங்குத்துவாரு.
இல்லை சா
எனக்கு எதுவும் இல்லையா,
இல்லை சா
இல்ல பன்றியா
இவருக்கு நிறைய இருக்குதான்.
இல்லை சா ஆமா, சாமிக்கு ஒண்ணும் இல்லை, மூணையும் உதிச்சுவிட்டு.
வடிவெடுக்கும் போது எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னேன். பன்றியா வடிவெடுக்கும் போது என்னப்பா இருக்குது? அந்த நேரத்துல உங்களுக்கு எதுவும் இல்லை.
ஓஹோ,
அது பாரு என்னென்ன புதிர் போட்டு பேசுறது. அப்ப பன்னிக்கு ரெண்டு சிங்க கொம்பு இருக்கும்ல, அந்த கொம்பால
சிங்கம் கொல்லு கொம்பு இல்ல சாமியா, அது பல்லு.
அந்த பல்லுதான் சிங்க பல்லுன்னு அதுக்கு பேரு.
கொம்பு நீங்களே எனக்கு ஒரு டவுட் ஆகி போச்சு.
நீ வேற ஒண்ணியா அவங்ககிட்ட அடிபட்டு வந்தா நம்ம
ஆட நீ எனக்கும் மூளை கோளாறு ஆகி போச்சு.
இல்ல இல்ல மூளை கோளாறாவாது, விளக்கம் தான் விளக்கம் தான்.
எப்ப எப்ப ஆச்சு?
அதாவது சிலருக்கு புரியாது, அதுக்காக விளக்கம் சொல்றதுதான். அந்த சிங்க பல்லு, அந்த பல்லால அந்த நரகாசுரனை கொன்றுட்டு பூமாதேவி கொண்டு வந்து நிலைநிறுத்தினேன். அப்ப பூமாதேவி என்னை பார்த்து என் மானத்தை காப்பாற்றினாயே இறைவா, நாம இந்த பன்னி உருவத்துல நாம ரெண்டு பேரும் சேரலாம் அப்படி என்று பூமாதேவி ஆசைப்பட்டான். ஏண்டா பொம்பளை ஆசைப்பட்டா செய்யும்?
செய்யணுங்க, பைத்தியக்காரியா இருந்தாலும் செய்யணும்.
ஆமா ஆமா, ஏன்னா வேதமும் அப்படிதான் சொல்லுது.
அவ சா அப்படி செய்யாத விட்டு அவ சாப்பம் வச்சாலும் கேட்கும்.
ஆமா ஆமா, ஒரு பெண்கள் ஒரு ஆடவர் மீது ஆசைப்பட்டு அந்த பெண் பெண்ணுடைய
நீ பைத்தியக்காரியா நீ பைத்தியக்காரியா இருந்தாலும் ஓழு.
உங்ககிட்ட சொல்லாதே இருந்திருக்கலாம்.
நடுவுரா ஒரு நாய் சொன்னா நீ இப்படியே தீர்ப்பு சொல்லுவ. அதனால அப்போ நான் ஒரு ஆண் பன்னியாகவும் அந்த பூமாதேவி ஒரு பெண் பன்னியாகவும் நாங்கள் இருவர்களும் உருவம் மாறி பன்றி உருவத்திலே ஒன்று சேர்ந்தோம் அந்த நரகத்துக்குள்ள. அப்போ அந்த இரண்டு பசங்களும் பிறந்துட்டாங்க.
இது எப்படின்னா வேலைதான்
இது எப்ப? கிரீதா கிரீதா யுகத்துல நடந்தது.
முதல் யுகத்துல.
முதல் யுகத்துல மச்ச அவதாரம், ஆம அவதாரம், வராகம், நரசமம், வாமனம், இப்படி அஞ்சு அவதாரத்தை முதல் யுகத்திலே எடுத்து, ஆகையால் அப்ப பிறந்த பசங்க அவங்க உங்களை வந்து துரத்தி விட்டாங்களா அந்த லோகத்தை விட்டு?
ஏங்க துரத்துறதோடையா அடியானடி என் புருஷனுக்கு காலெல்லாம் வீங்கி போயிடுச்சு.
ஆமா சார்.
இருக்கட்டுமே.
அண்டி போட வந்திருக்கணும்.
என்ன எனக்கு இருக்குது உனக்கு இருக்கட்டும்னா.
இல்லப்பா இல்ல, இப்ப நான் என்ன கேட்டேன்? ஒரு பாரிஜாத மலர் கொண்டா எனக்கு பொண்டாட்டிகளுக்குள்ள சண்டை, பாமா ருக்மணிக்கு கொடுத்துட்டு பாமா தகராறு பண்றா. ஒரு பாரிஜாத பொதுமக்களுக்கு ஒரு ஒரு நச்சீதி, நீங்களாம் நடுவர்.
ஆ பாருங்க, நாளைக்கு பண்டிகை போடுறாங்க.
இது என்ன நான் மோளா துடும்பா அடிச்சுக்கிட்டு இருக்கிறேன் பன்னிக்கறிக்கு.
நாளைக்கு இல்ல, இன்னைக்கே போட்டுருப்பேன்.
ஒரு நடுவர் என்னன்னு கேட்டா, எல்லாரும் நீங்க எல்லாம் இருக்கிறீங்க. நான் வந்து இந்த அமராவதி பொண்ணுலோகத்துல நான் என்ன கேட்டேன்? பூ ஒண்ணு பொறிச்சிட்டு போறேன்பா பாரிஜாத மலர்னு. நீ வந்த பூ கேப்ப, பிரம்மா வருவான் சிமாதானத்தை கேட்பான், இல்ல சிவன் வருவாரு வெள்ளை யானை கேட்பாரு. ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கறதுக்கு நாங்க தேவலோகத்துல எதுவும் இல்ல, கொடுக்க முடியாது. நீ இப்ப வந்து ஐயோ சாமி காப்பாத்துங்கிற காரியத்துக்கு
கழுத்தை கூட ஓக்கணுங்க.
இல்லப்பா, ஒன்னானப்பட்ட சிவனையே கழுத காலை பிடிச்சாராம்.
காலம் முடிக்கணும்ப்பா.
அது மாதிரி என்ன அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு கும்பிடுறியா உண்மையிலேயே?
ஏன் சாமி, ஒரு பூவுக்கு நாம இது இல்லாத போயிட்டோம்ல.
ஆமா,
என்ன இந்திரன் சத்தானே சந்திரன் சத்தானே, வா புண்டி முடி போலாம். அடே அப்பா அடே.
சுவாமி கடவுளே, சிறியோர் செய்த பிழைய பெரியோர் பொறுப்பது தானே கடமை.
வான்னு கூட்டிட்டு போக கூடாதா? புண்டைய மூடி ஆளை முகரையும் பாரு, தீர்ப்பு கூடுற ஆள.
அதனால செய்த தவறையெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க. இந்த லோகத்துல நான் இல்லாவிட்டா தேவதேவர்களுக்கு இன்னும் இடுக்கம் வந்து சேரும். அதனால் அழிப்பதற்காகவே அவதரித்தவர் தாங்கள். எப்படியாவது அந்த நர
தீக்கணும்னா உன் கொடியை கொடுக்கணும். என்ன கொடி?
இல்ல இல்ல, இப்ப நான் ஒரு ஒரு நியாயம் சொல்றேன் கேளுங்க. ஒரு பஞ்சாயத்து ஏமா ஏமா அதுக்குள்ள ஏமா தூங்குற பசங்க எழுப்புறீங்க? இதுன்னு ஒரு ஆளுகிட்டு வருது. இந்த பஞ்சாயத்துல நான் என்ன சொன்னாலும் கேட்கறேன் அப்படின்னு ஒப்பந்தம் இருந்தாதான் அந்த பஞ்சாயத்தை தேக்க முடியும்.
ஆமா ஆமா,
சொல்றத நானும் கேட்க மாட்டேன்னு சொன்னா என்ன பஞ்சாயத்து அதுல இருக்குது?
அது சரி.
உன் இடுக்கத்தை நான் தேக்கிறேன் இந்திரா.
சரி சுவாமி, அன்று ஒரு மலருக்காக வந்தீங்க.
ஆனா
இந்த பொண்ணுலோகத்தையே கூட இருக்கிற மலரை எல்லாம் கூட எடுத்துக்கிட்டு போங்க.
எல்லாமே எல்லாமே எடுத்துட்டு போயிருங்க. இந்திரன் கொடியை கூட புடிங்கிட்டு போ.
இந்த பாரிசாத மலர் இருக்கக்கூடிய கொடிய
ஆஹா, கொடிய கொடிய
எனக்கு இந்த பார்ச்சாத மலர் பூக்குது இல்ல, அந்த செடியே கொடுக்கணும்.
ஆ புடிக்கிட்டு போ.
ஏங்க அந்த மரத்தையே எடுத்துட்டு போயிருங்க, உங்களுக்கு தான்.
இடுக்க இடுக்கத்தை காப்பாத்து.
நாட்டியா விட்டுட்டு வந்துட்டான். அதான் ஒரு பெருசு எங்களுக்கு.
சரி, ஏன்னா பேச்சு மாற மாட்டேன்.
ஐயோ, நான் அப்படி ஆளா?
அப்படி ஆளா? நான் இப்படி ஆளுகிட்ட தான் வந்து கேட்டேன், நீ வேற ஆளா? தேவலோகத்திலே முப்பத்தி ரெண்டு படிக்கட்டு சிமாதானத்திலே உட்கார்ந்து இருக்கிற போது இதே ஆளு தானே
அன்னைக்கு இல்ல
இதே எழுத்து
இல்லன்னா இல்லைங்கிறது தான், கொடுத்துக்கிறேன்னா கொடுக்கறது தான்.
இன்னைக்கு அல்ல.
எப்பவுமே கொடுக்குறேன்னா கொடுப்பாரு. எத்தனை பேர்த்துக்கு கொடுத்துக்கிறாரு.
நீ அப்படியெல்லாம் நினைக்காத சாமி.
சரி, உனக்கு அனுபவம் இருக்குது, எனக்கு ஏகப்பட்ட நாள் டச் விட்டு போச்சு.
ஆமா,
அதனால அப்பா அவர் எங்களுடைய பிள்ளைங்க தான், சொன்னா கேட்பாரு. ஆனா பாரிஜாத மலருக்கு செடி கொடுத்துடணும்.
புடிக்கிட்டு போ.
நாட்டையே வச்சுக்கோங்க.
நீ வேணுங்கிறத புடிங்கிட்டு போ சாமி.
நாடு வாண்டா நாட்டான
வேணுங்கிறத விட்டு ஒரு நாள் புடிக்கிட்டு போவேன்.
என்னடா மசரியா, என்னடா மனுஷன் நீ?
இல்ல ஒரு படி எதுக்கு, ஒரு நாம்பு கூட புடிங்கிட்டு போய் பயிர் பண்ணிக்க.
ஆனா நாம கூட புடிக்கிட்டு இருக்கிறத புடிக்கிட்டு போ.
சரி, ஆகட்டும் ஆகட்டும், உன்னை இடுக்கத்தை தீர்க்கிறேன். நாலஞ்சு ஒதுக்கி விட்டு அப்புறம்
சுத்தமா புடிங்கி விட்டா இங்க வேணுமில்ல.
அட பாணி, நீ அந்த கோமாளியோட மோசமாக. நான் வழி நடந்தேன் மாயக்கண்ணே மாயக்கண்ணே.